மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் டைம் பாஸ் பண்ணலான்னு நினைப்பாங்க. டைம் பாஸ்னால் என்ன? நேரத்தை வீணடிக்கிறது. வாழ்க்கைன்றதே நேரம்தான். ஒவ்வொரு நாளும் தான் வாழ்க்கை. அப்போ ஒரு நாளை வீணடிச்சிட்டா ஒரு நாள் வாழ்க்கை போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி டைம் பாஸ் பண்ணி நேரத்தை வீணடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை வாழ்கிறது, வாழ்க்கையை ரசிக்கிறது, அர்த்தமுள்ள செயல்களை செய்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கிறது கிடையாது. வாழ்கிறது, ரசிக்கிறது, அர்த்தமுள்ள செயலை செய்கிறது இப்படின்னா என்னென்னு கூட தெரியாது. அதுவும் நேரத்தை சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி செலவு பண்ணணும், பணம் பதவி அடையிறதுக்காண்டி செலவு பண்ணணும், அப்போ தான் நேரத்தை பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி நேரத்தை அர்த்தமில்லாத சந்தோஷத்துக்காண்டியும் பணத்துக்காண்டியும் செலவு பண்ணுறாங்க. வாழ்கிறதுக்காண்டி நேரத்தை செலவு பண்ணுறது கிடையாது. வாழ்கிறதுனா என்னென்னு தெரியறதில்ல. வாழ்கிறதுனா என்னென்னு தெரியணும்னா வாழ்க்கையை உணர முடியணும். ஒரு ஜோம்பி எடுத்துக்கோங்க. ஜோம்பியால் வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதே உணர முடியாது. அது உணர முடிஞ்சதெல்லாம் வெறும் பசி தான். அதே மாதிரி தான் ஒரு ஆடும். ஆடுக்கும் வாழ்க்கையை உணர முடியாது. இப்போ ஒரு ஜோம்பிக்கோ ஒரு ஆட்டுக்கோ ஒரு மணி நேரம் நேரம் கிடச்சிச்சின்னா அந்த ஒரு மணி நேரன்றது ஒரு மணி நேரம் வாழ்க்கை கிடையாது. ஜோம்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரம் வாழ்க்கைன்றதே வெறும் பசி தான். ஆடை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரம் வாழ்க்கைன்றது எதையுமே பெருசாக உணர முடியாத ஒரு நிலை தான். இந்த ஆடு மாதிரியும் ஜோம்பி மாதிரியும் தான் மக்கள் வாழ்க்கையை உணர முடியாத ஒரு நிலையில் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னே தெரியலை. அப்படி தெரியாததுனால தான் டைம் பாஸுன்ற பேரில் வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. சந்தோஷத்துக்காண்டியும் பணத்துக்காண்டியும் நேரத்தை வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. மக்கள் பணத்தை வீணடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. காரணம், பணம்னா என்னென்னு தெரியும், அதோட முக்கியத்துவம் தெரியும். ஆனால் டைம் பாஸ் பண்ணி நேரத்தை வீணடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையோட முக்கியத்துவம் என்னன்றதே தெரியறதில்ல. ஒருவேளை வாழ்க்கையை உணர்ந்து வாழ்க்கையை வாழ்ந்திருந்தா நேரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க. டைம் பாஸ் பண்ணுறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், பணம் சம்பாதிக்கிறேன் இப்படின்லாம் சொல்லி நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. இப்படி வாழ்க்கையை உணர முடியாத நிலையில் இருக்கிறதுனால தான் மக்கள் நல்லா வாழணுன்னே நினைக்க மாட்டேன்றாங்க. நல்லா வாழ்கிறதுனா என்னன்னே தெரியல. ஏன்னா வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்குன்றது தெரிஞ்சால் தான் நல்லா வாழணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதே தெரில. பணம் இருக்குன்னு நினைக்கிறாங்க, பணம் நிறையா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தோற்றம்னு ஒன்று இருக்குன்றது தெரியுது, அப்போ தோற்றம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுற்றி நிறையா மனிதர்கள் இருக்கிறத உணர முடியுது, அப்போ சுற்றி இருக்கவங்களாம் நல்லா நடந்துக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
மனசில் இருக்க சந்தோஷம் துன்பத்தை உணர முடியுது. அப்போ மனசில் நிம்மதி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயத்தை உணரும் போது தான் அது ஒன்று இருக்குன்றதே தெரியும். அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே ஆரம்பிப்பாங்க. ஆனால் மக்களுக்கு வாழ்க்கைன்ற ஒன்று இருக்குன்றதே தெரியாததுனால வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன்றாங்க. நல்லா வாழ்கிறதுனா என்னென்னு கூட சிந்திக்க மாட்டேன்றாங்க. ஒரு ஆடு எடுத்துக்கோங்க, ஆட்டுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படின்றதே தெரியாது. நம்மளுக்கு உயிர் இருக்குது, நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் புல் திங்கிறது, குட்டி போடுறது, இதுதான் அதுக்கு தெரியும். ஆட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வாழ்கிறதுனா என்ன? சாப்பிட்றதுக்கு நல்ல புல் கிடைக்கணும், நிறையா குட்டி போடணும், இதெல்லாம் கிடைச்சாலே நல்லா வாழ்கிறோம் அப்படின்னு ஆடு நினைக்கும். அதே மாதிரி தான் மனிதர்களால் வாழ்க்கையை உணர முடியாது. சொத்து, சந்தோஷம், குடும்பம் இந்த மாதிரியான விஷயத்த தான் உணர முடியும். அதெல்லாம் கிடைச்சாலே வாழ்க்கை நல்லா மாறிடும், அதுதான் நல்லா வாழ்க்கைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையை உணர முடியணும், வாழ்க்கையை ரசிக்க முடியணும், அர்த்தமுள்ள செயல்களை செய்யணும், இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்குது, இதெல்லாம் கிடைக்கிறது தான் நல்ல வாழ்க்கை அப்படின்றதே தெரியறது கிடையாது. இப்படி நல்லா வாழ்கிறதுனா என்னென்னு கூட தெரியாததுனால தான் நல்லா வாழவே யாரும் முயற்சி பண்ணுறது கிடையாது. தேவையில்லாத விஷயத்தை அடையிறது தான் ஏதோ நல்ல வாழ்க்கை நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தேவையில்லாத விஷயத்தை அடையிறதுக்காண்டி நேரத்தை வீணடிச்சிக்கிட்டு இருக்காங்க.